Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஹார்மோன் சமநிலைமையின்மையால் உடலில் ஏற்படும் மாற்றங்கள் என்ன? வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். பெண்களுக்கு எந்த வயதிலும் ஹார்மோன் சமநிலைமையின்மை ஏற்படலாம். பெண்களுக்கு ஏற்படும் ஹார்மோன்கள் சமநிலைமையின்மையின் அறிகுறிகள் பற்றியும் அவற்றுக்கான தீர்வுகள் பற்றியும் தான் நாம் இப்போது பார்க்க போகிறோம். பெண்களுக்கு ஹார்மோன் சமநிலையின்மை பத்து வயது முதல் எந்த வயதிலும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. ஒருவருக்கு இந்த சமநிலைமின்மை காரணமாக மனச்சோர்வு, அதிக தூக்கம், உடல் எடை கூடுவது, மன உளைச்சல், தூக்கமின்மை, ஒழுங்கற்ற மாதவிடாய், தாம்பத்திய வாழ்க்கையில் ஆர்வமின்மை என பலவிதமான அறிகுறிகள் ஏற்படும். பெண்களுக்கு மாதவிடாய் காலத்தில் சீரான இரத்தப்போக்கு இருக்காது. முதல் இரண்டு நாட்களிலேயே இரத்தப்போக்கு நின்று விடுவது அல்லது மாதவிடாய் காலம் முடிந்தும் அதிகமான இரத்தப்போக்கு வெளியேறுவது போன்ற அறிகுறிகள் இருக்கும். ஹார்மோன் சமநிலையின்மை என்பது அவரவர் உடலுக்கு ஏற்றவாறு நிகழும். இதில் பொதுவான சில அறிகுறிகளை மட்டுமே கண்டறிந்து தீர்வு காண இயலாது. எந்த சுரப்பில் சமநிலைமை ஏற்பட்டிருக்கிறது என்பதை தெரிந்து கொண்டு அதற்கான தீர்வு காண்பதே சரியான வழிமுறை. திருமணமான பெண்களுக்கு ஹார்மோன் சமநிலையின்மை ஏற்படுத்தும் பாதிப்புகள் அதிகம். கருத்தரிப்பதில் சிக்கல், கருவில் இருக்கும் சிசுவின் வளர்ச்சியில் குறைபாடு போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். முப்பது வயதை கடந்தவர்களுக்கு இதன் அறிகுறியாக உடல் பருமன் ஏற்படும். இதை ஆரம்ப காலத்திலேயே கண்டறிந்து தகுந்த சிகிச்சை பெறுவது அவசியம். ஹார்மோன் குறைபாட்டால் பெண்களுக்கு பெரும்பாலும் ஏற்படும் நோய் தைராய்டு. இந்த நோயில் இரண்டு வகைகள் உண்டு, ஹைப்பர் தைராய்டு, ஹைப்போ தைராய்டு. ஆனால் பெண்களுக்கு பொதுவாக ஏற்படுவது தைராய்டு சுரப்பி குறைபாட்டால் ஏற்படும் ஹைப்போ தைராய்டு தான். ஆரம்ப காலத்திலேயே தகுந்த மாத்திரைகள் மூலம் இதை சரி செய்துவிட முடியும். ஹார்மோன் குறைபாடு பரம்பரை நோயல்ல. ஆனால் தைராய்டு போன்ற நோய் ஒருவரின் குடும்பத்தினருக்கு இருந்தால் அவர்களை சார்ந்தவர்களுக்குமே வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த ஹார்மோன் குறைபாட்டால் பெண்களுக்கு ஏற்படும் மற்றொரு நோய் பிசிஓடி என்கிற பாலிசிஸ்டிக் ஓவரி நோய். இந்த நோய் தாக்கத்தால் முகத்திலும் கைகளிலும் முடி வளர்வது, மனநிலை மாற்றங்கள், மன உளைச்சல், முடி உதிர்வது, எடை அதிகரிப்பு போன்ற அறிகுறிகள் இருக்கும். ஹார்மோன் சமநிலையின்மை காரணமாக நீரிழிவு நோயும் தாக்கலாம். நமது உடலில் தேவையான அளவில் இன்சுலின் சுரக்காத போதுதான் இந்த நோய் ஏற்படுகிறது. ஹார்மோன் குறைபாடு காரணமாக இந்த இன்சுலின் சுரப்பி சுரக்காமலே போகலாம். இதன் மூலம் நீரிழிவு நோய் ஏற்படலாம். பச்சை காய்கறிகளை அதிகமாக உண்பதும், பீட்சா, பர்கர், பதப்படுத்திய குளிர்பானங்கள், துரித உணவுகள் போன்ற உணவுகளை தவிர்ப்பதும் இன்றைய காலகட்டத்தில் ஹார்மோன் சமநிலைமையின்மையிலிருந்து ஓரளவு நம்மை காக்கும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்த லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.